இன்றைய நாளில் நான் உன்னை முத்தமிடுகையில் புத்தர் சிரித்துக் கொண்டிருந்தார் என்ற இந்த நூல் குறித்து உரையாற்ற என்னை அழைத்ததற்காக முதலில் இளங்கோவிற்கு எனது நன்றி. அவரது படைப்புகள், குறிப்பாக அவரது சிறுகதைகள், நாவல்கள், அவருடைய அவருடைய கட்டுரைகள் மற்றும் இணையத்தில் அவர் எழுதி கொண்டு வருகின்ற குறிப்புகள் என்பவற்றை நான் தொடர்ச்சியாக வாசித்து வருபவன். குறிப்பாக கனடாவில் வந்து தொடர்ச்சியாக வாசிக்கிறதும் அதை பற்றி எழுதுகிறதுமான ஒரு ஆளுன்னு சொன்னால் அது இளங்கோவாக தான் இருக்கும். அதில் ஒரு சௌகரியம் எங்களுக்கு என்னென்னு சொன்னால், மிக முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் எங்களுடைய வாசிப்பு என்பது தெரிவின் அடிப்படையாகவே இருக்கிறது. எனவே இப்படியான நல்ல நூல்களை வாசித்து அவர் சொல்லும் பொழுது எங்களுக்கும் அதை நோக்கி நாங்களும் தேடி பிடிச்சு அதில் வாசிக்கக்கூடிய விஷயத்தை அவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார். அதற்கு முதல்ல நன்றி. இந்த புத்தகத்தை குறித்து பேசுவதை விட புத்தகத்தினுடைய ஒரு பொதுநிலை குறித்து வச்சு பேசலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால், இந்த வாசிப்பும் அதனுடைய அனுபவங்களும் வந்து அது தனிநபர் சார்ந்த விஷயம், அதனுடைய சமூகம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும் அல்லது உள்ளார்ந்த உலகியல் சார்ந்த விஷயங்களாகட்டும், அது உங்களுடைய வாசிப்பினூடாக நீங்கள் பெறும் அந்த அனுபவத்தை நான் உங்களிடமே விட்டு விடுகிறேன். மிக முக்கியமாக எங்களுடைய வாழ்வு என்றதை பற்றி நாங்கள் யோசித்தால், இப்போ குறிப்பாக நாங்கள் இன்றைய இந்த நிகழ்வை பார்த்தோம்னு சொன்னால், இங்கே எத்தனையோ தனிநபர்கள் இன்றைக்கு நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஏன், எப்படி ஒரு புத்தகத்துக்கு புத்தகம் என்ற ஒரு வெளியீட்டுக்கூடாக நாங்கள் ஏன் இப்படி ஒரு விஷயத்தை எல்லாரும் சேரக்கூடிய மாதிரி வருகிறது? எங்களுடைய வாழ்வுன்றது என்ன? எங்களுடைய இன்னும் கொஞ்சம் பின்னால் போனோம்னு சொன்னால் எங்களுடைய நிலம், எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய சகோதரங்கள், நாங்கள் வாழ்ந்த வீடு, அந்த முற்றம், மாமரம், வாழை, அந்த கிணறு, அந்த தெருக்கள், பாடசாலை, நண்பர்கள், மைதானம், இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் வந்து எங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த புலப்பெயர்வு ஓட்டத்தில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் நிறைய விஷயங்களை ஒவ்வொரு கட்டத்திலையும் தாங்கி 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 நாங்கள் வந்திருக்கிறோம். அப்ப இவைகள் எல்லாம் எங்களுடைய ஞாபகங்களில் இருக்கிறது. அதே போல் நாங்கள் வந்திருக்கும் நிலம், இந்த நிலத்தில் உள்ள மனிதர்கள், இந்த நிலம் யாரிடம் இருந்தது, அவர்கள் எங்கு இருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்வு என்னவாக இருந்தது, இப்படியான பல விஷயங்களும் நாங்கள் ஒவ்வொரு தனி மனிதனுடைய நினைவுகளில் தங்கி இருக்குது. நாங்கள் அவற்றையும் அவருடைய அந்த விஷயங்களையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்போ குறிப்பாக வந்து இந்த நினைவு என்ற விஷயம் வந்து என்ன, நினைவென்று நாங்கள் சொல்லிக்கல வந்து என்னத்தை நாங்கள் சொல்றோம், நினைவென்றது என்ன, நினைவென்றது எப்படி அது கட்டமைக்கப்பட்டிருக்கு, நினைவென்றது எங்கே இருக்குது? நாங்கள் சொல்றோம் எங்களுடைய மூளையில இவ்வளவு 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 விஷயங்களும் எங்களுடைய மூளையில இருக்குன்னு சொல்லி. அதெல்லாம் சில பேர் சில கருத்துகள் வருது வந்து இந்த நினைவுன்றது வந்து எங்களுடைய மொழி இல்லாட்டி நினைவு இருக்குமா? இப்ப எங்களுடைய நினைவென்பது வந்து மொழியால தான் கட்டமைக்கப்படுகிறது. நாங்கள் நினைவில் வச்சிருக்கிறோம் என்று சொன்னால் அவ்வளவு விஷயம் வந்து ஒரு மொழி மொழிக்கூடாகத்தான் அது நிகழ்த்தப்படுகிறது. மொழி இல்லாட்டிக்கு வந்து எங்கள் நினைவு இல்லை. அப்ப மொழி என்றது வந்து ஒரு நினைவென்ற ஊடகமாக மனிதன் அந்த பரிணாமத்தில் உருவாக்கப்படுது. அப்ப இந்த மொழி சும்மா இலகுவாக தோன்றிய விஷயம் இல்லை. இது ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக மொழி என்பது இப்போ உட அதற்கு முதல் வந்து மனிதன் தன்னுடைய விஷயங்களை பரிமாறுறது சில பேர் உடல் மொழி என்று சொல்லினும் அவன் ஆண்டதும் உடல்களை அசைத்து காட்டின விஷயங்களை சொல்லினும் அதனுடைய இதுகளால். ஆனால் மொழி என்றது உருவாக்கப்பட்ட பிறகு அந்த மொழி என்ற ஊடகம் வந்து மிக முக்கியமாக மனிதனுடைய மிகப்பெரிய சாதனை என்று சொல்லுவோம் நாங்கள் கண்டுபிடிச்சோம். இப்போ மொழி மட்டுமில்லை, மொழியினுள்ளிருந்து மெல்ல மெல்லமாக வந்து அவன் வாய்மொழியாக அந்த தன்னுடைய நினைவுகளை பரிமாறி எழுத்து வருகிறது, எழுத்து புற கட்டமைக்கப்படுது, இலக்கணம் என்று சொல்லி கட்டமைக்கப்படுது. இவ்வளவு விஷயங்களும் எங்களுக்கு தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு வந்திருக்கிறது. எனவே மொழியற்று போனால் வந்து எங்களுடைய நினைவுகள் வந்து காவுறதுக்கு எந்த விதமான ஊடகங்களும் அற்று போயிருக்கிறது. இனி இன்னொரு சிக்கல் வருது என்று சொன்னால், காலப்போக்கில் வந்து மொழி வந்து ஒரு மனிதனை கட்ட மாறும் காட்டி. இப்போ மனிதனுடைய அந்த புனைவுகளை, அதை நானே ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய புனைவு வந்து மொழிதான். இந்த மொழி புற என்ன செய்யுதுன்னு சொன்னால் மனிதனுடைய விஷயங்களை, நினைவுகளை, அவனுடைய சிந்தனைகளை, அவனுடைய போக்குகளை எல்லாம் கட்டுப்படுத்த விடுகிறது.
எதை பேசலாம், எதை கதைக்கலாம், எங்கே பேசணும், என்ன செய்யணும், எங்கே உடுக்கணும், என்ன தண்டோணும் என்று பல விஷயங்களையும் வந்து மொழி வந்து கட்டமைக்குது. இது ஒரு பெரிய சிக்கல், முரண்பாட்டை வந்து எங்களுக்குள்ள தாவிக்குது. என்ன ஒரு பெரிய முரண்பாடுகள் வருது. எங்கள் நம்பிக்கைகள் எல்லாம் வந்து ஒரு விதமான புனைவு தான். நாங்கள் கடவுளை நம்புகிறோம், எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு விஷயங்களை நாங்கள் சொல்கிறோம், இவையெல்லாம் வந்து ஒரு புனைவு, எல்லாமே ஒரு புனைவாக மனிதன் உருவாக்கிய ஒரு புனைவு. இப்போ சொற்களில் பார்க்கல வந்து இப்போ சொற்கள் ஒவ்வொரு பௌதிக சொற்கள் இருக்குது, மெக்கன்றோம் என்றோம். ஆனால் அதை விட வந்து எங்களுடைய பாரம்பரியமாக பேசப்படுற விஷயங்கள் பார்த்தோம்னா கற்பு, மானம், புனிதம், அப்படி இப்படி கன விஷயங்கள் சொல்லிக்கல இந்த சொற்கள் எப்படி கட்டமைக்குது, எப்படி எங்களோட ம எங்களுடைய சிந்தனைக்குள்ள வருது. இப்போ மொழி வந்து இப்போ ஒரு வேறு வடிவம் கொண்டு வருதுன்னு சொன்னால் எங்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு கட்டமைக்கிற ஒரு விஷயமாக வந்து மொழி இப்போ வடம வடிவமைக்கப்படுது. அதனுடைய தொடர்ச்சியான போக்குகளாக பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு இருக்கிற சகல விஷயங்களும் எங்களுடைய இருக்கிற சாதனங்கள் அனைத்துமே வந்து ஒரு மனிதனை மனிதனை எப்படி கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பது என்பதில் பெரும் பங்காற்றி கொண்டு வருகிறது. இப்போ நாங்கள் சொல்கிற ஊடகங்கள் சொல்கிறோம். ஆகவே இப்போ இப்போ மனிதன் வந்து தன்னால் உருவாக்கின விஷயங்களுக்குள்ள நின்று இப்போ ஒரு மோத வேண்டிய ஒரு தருவாய் வருது. இப்போ நீண்ட காலமாக எங்களுடைய இலக்கியத்திலேயும் சரி எங்களுடைய வரலாற்றிலேயும் சரி வந்து ஒரு குறிப்பிட்டவர்கள், மிக முக்கியமாக இந்த எழுத்தாளர்கள் என்பது என்பவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த மனிதனுக்குடைய இந்த முரண்பாடுகளுக்குள்ள இருந்து ஒரு ஒரு விதமான பொதுத்தன்மையை அல்ல எல்லாருக்குமான ஒரு தன்மையை உருவாக்குவதற்காக வந்து இந்த இலக்கியமும் இலக்கியம் சார்ந்த விஷயங்கள் சம்பந்தப்பட்ட ஆக்கள் வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அப்போ இப்போ தான் நான் இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ கணியன் பூங்குன்றனார் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூ மூவாயிரம் ஆண்டுகள் என்று சொல்லுவோம், இல்லை ரெண்டாயிரம் ஆண்டுகள் என்று. அவர் அன்றைக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறிதொருவர் வாரா என்று சொல்ல இல்லை. அந்த சிந்தனை என்றது சும்மா இல்லை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனை. அது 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 ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக வந்து இப்போ ஒரு சமூகம் வந்து கட்டுப்பட்டு சமூகமாக நாங்கள் வந்து மனித விலங்குகளாக ஒரு மனித உயிரினமாக இருக்கைகளை வந்து நாங்கள் எங்களுக்குள்ள எங்களை பாதுகாக்கிறதும் எங்களுடைய உணவு தேடி போகிறதும் அதுக்காக போராட்டங்களும் அதுக்கான விஷயங்களுமா இருந்த சமூகம் மெல்ல மெல்லமாக விரிவடைஞ்சு இப்படி இனங்களா குழுக்களா எல்லாமே தண்டு அப்புறம் குழுக்களுக்கான மோதல்கள் இதுகளெல்லாம் வந்து கொண்டு இருக்கிற காலத்தில் ஒரு மனிதன் சிந்திக்கிறான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் நன்மையும் தீமையும் பிறிதொருவர் வாராண்டா. விஷயம் இதுதான். ஒன்று நாங்கள் எல்லாரும் ஒன்று, மற்ற இந்த விஷயங்களை உருவாக்கினது நாங்கள் தான், இந்த நன்மை தீமை இந்த ரெண்டு விஷயங்களையும். எனவே இந்த இந்த மொழியின் உள்ளால இந்த முரண்பாடுகள் அது ஒன்று. அதை விட வந்து இப்போ எழுத்து என்னத்தை செய்யுது, என் நாங்கள் என்ன எழுதணும், அல்லது எழுத்துக்கும் வாசகர்களுக்குமான அந்த ஊடாடல் என்ன என்றது அடுத்த கேள்வி.
அப்ப இந்த எழுத்து செய்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இவ்வளவு விஷயம் புனைவுகள் தான். எங்களை சுற்றி இருக்கிற எங்களோட வாழ்வும் சரி, வரலாறும் சரி, நாங்கள் சொல் இப்ப சொல்ற விஷயங்களும் சரி, எல்லாமே ஒரு புனைவுகளாக தான் இருக்க போகுது. இந்த புனைவுகளுக்குள்ள இருந்து நாங்களும் புனைவு செய்கிறோம் என்று சொல்லி நாங்கள் சொல்றோம்னா அது என்ன? இப்ப இந்த புனைவுகள் வந்து என்னதை செய்யுது எங்களுக்கு என்று சொல்லி நாங்கள் எங்களை நாங்களே கேட்கணும். அப்ப இது என்ன செய்யுதுன்னு சொன்னால், ஒரு விஷயத்தை இப்ப ஒரு பத்து பக்கத்துல ஒரு சிறுகதை வரைக்கல, அந்த சிறுகதை வந்து அந்த பத்து பக்கத்துல மட்டும் நிற்கிறது இல்லை. அது எங்களை வந்து வேற வேற விஷயங்களுக்கு எடுத்து செல்லுது, எங்களையும் அதுக்குள்ள ஊடாட வைக்குது. இது எப்படி நடக்குது? அப்ப இந்த நினைவுகள் என்ற விஷயம் வந்து எல்லாருக்கும் உள்ள விஷயம். ஆனால் மனிதர்களுடைய மிகப்பெரிய பலமும் பலவீனமும் வந்து இந்த மறத்தல். இப்ப நாங்கள் இப்ப இவர் இதில் இப்ப புத்தர் இந்த விஷயம் சொல்லி எங்களை புத்தர் எல்லாத்தையும் மறந்து விடு என்று சொல்லி கொண்டிருக்கிறார். சொன்னால் அப்ப மறக்கலாமா? நாங்கள் எல்லாத்தையும் மறந்து விட இயலுமா எங்களால்? ஒரு மறந்து விட்டு ஒரு சமூகம் வந்து முன்னோக்கி செல்ல முடியுமா? அப்படியான கேள்விகள் எல்லாம் எங்களுக்கு இருக்கு. அப்ப இந்த, இந்த எழுத்துக்கள் என்ன செய்யுதுன்னு சொன்னால், நாங்கள் மறக்கிற விஷயங்கள் அல்லது நாங்கள் அறியப்படாத எங்களோட விஷயங்களை வந்து எங்களுக்கு திருப்பி திருப்பி நினைவூட்டி கொண்டு இருக்குது. அதான் அவர்கள் சொன்ன மாதிரி மறத்தலுக்கு எதிரான நினைவின் போராட்டம் என்றதுதான் மனிதனுடைய வாழ்வின் போராட்டமாக இருக்கிறது. எனவே ஒரு எழு-, எழுத்தாளனுடைய மிகப்பெரிய பங்கு அதுதான். தொடர்ச்சியாக வந்து இந்த மறக்கிற சமூகத்துல சில மறக்கக்கூடாத விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறதும், ஒரு சமூகம் வந்து அறம் சார்ந்த ஒரு சமூகமாக தொடர்ச்சியாக இருக்கிறதுக்கும் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக எழுதி கொண்டு தான் இருக்கணும். இதில் மிக முக்கியமாக தமிழ் ஈழத்தமிழ் எழுத்தாளர்கள் மீது வைக்கப்படுகின்ற ஒரு குற்றச்சா-, குற்றச்சாட்டு அது அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஒரே போரை சம்பந்தம் போரே எழுதி கொண்டிருக்கிறீங்க, போர் குறித்த விஷயங்களை தொடர்ந்து தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறீங்க. ஒரு மனிதனுடைய நினைவில் வந்து அவ்வளோ விஷயம் இருக்கைக்குள்ள அதை விட்டுட்டு அவன் எங்கே எழுத முடியும்? அதை அவன் எப்படி கலைக்க முடியும்? இப்ப நாங்கள் வெறுமனவே போர் என்று சொல்லி ஒரு சொற்குள்ளால் வரையில, இந்த போர்ன்றது வெறுமனே மனிதர்கள் நம் ஒரு இலக்கங்கள் மட்டுமல்ல. ஒவ்வொரு ஒரு மனிதனையும் கேட்டீங்கன்னு சொன்னால் அவர்கள் பின்னால் வந்து எங்களுக்கு நிறைய கதைகள் இருக்குது. நாங்கள் வந்த வரலாறுகளில் நாங்கள் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது. ஒரு நீண்ட கதை, வலி. அந்த வலியை கடப்பதற்கு வந்து இந்த எழுத்துகள் உதவும். ஆனால் இப்போ நிறைய பேரை பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களுடைய காலத்தில் இப்போ நான் வந்து நாற்பது வருடங்களாக ஆயிடுச்சுது. நாற்பது வருடங்களுக்கு முதல் நடந்த நினைவுகளை வந்து மெல்ல மெல்ல நாங்கள் இழக்க வழிக்கிட்டோம். இப்போ தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அந்த திருநெல்வேலியில் நடந்த சம்பவத்தை நாங்கள் சில நடந்த கொலைகள் சில விஷயங்களை நேரடியாக பார்த்துருக்கிறோம். அந்த நினைவுகளை வந்து நாங்கள் கடத்தாட்டிக்கு நினைவில்லாத குறைஞ்ச காலத்தில் அந்த நினைவுகளை நாங்கள் இழக்க வழிக்கிட்டுருவோம். அதில் இழந்த உயிர் போன அந்த தனிநபர்களை பற்றிய அவர்கள் யார் எதற்கு அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ எழுதிக்க முடியாமல் போய்விட்டது, போய்கொண்டிருக்குது.
எனவே இந்த எழுத்தின் மிக மிக முக்கியமான விஷயம் வந்து எங்களோட நினைவில் உள்ள விஷயத்தை எங்களுக்கு திருப்ப திருப்ப வந்து நினைவுக்கு கொண்டு வர இந்த கருத்தை தான் இந்த நினைவுகள் சொல்லி சொல்லுவோம். சரி, எழுத்து செய்தி. இனி இந்த புத்தகத்தில் உள்ள விஷயங்களை வருவோம். இதில் பத்து சிறுகதைகள், சில கதைகள் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட கதைகளும் இதில் இருக்குது, மிக அண்மையில் எழுதப்பட்ட கதைகளும் இதில் இருக்குது. ஆனால் இந்த பொதுப்போக்குகள் எங்களுக்கு பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் வாசிக்கக்குள்ள தெரியும். இந்த முதலாவது கதை அரசன் அன்பே கொள்வான் லீயனவே நின்று கொள்வார்னு சொல்லி அந்த கதை, எல்லா கதைக்கும் போக இல்லை, ஆனால் ஒரு விஷயத்தை இந்த எழுத்தோட சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஒன்பது படுகொலை இந்த இலங்கை பிரச்சனைகள் முடிஞ்ச பிறகு காலியில் ஒரு
Kapame payo
காலியில் ஒரு சர்வதேச எழுத்தாளர் ஒன்று கூடல் ஒன்று நிகழ்ந்தது. அந்த ஒன்று கூடலுக்கு முன்னால் ஒரு தாயும் மகளும் நின்று ஒரு துண்டு பிரசுரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த துண்டு பிரசுரத்தில் இருந்தது தனது கணவர் எழுதியதற்காக காணாமலாக்கப்பட்ட காணாமப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி அந்த துண்டு பிரசுரம் இருக்கிறது. இல்லை, முரணகை என்னன்னு சொன்னால், ஒரு எழுத்துக்காக ஒரு பெரிய மாநாடு ஒன்று நடத்தப்படுகிறது. பல்வேறு நாடுகளில் இருந்து எழுத்தாளர்கள் வருகிறார்கள். இங்கு ஒரு கணவனை இழந்த பெண் எழு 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 எழுதியதற்காக கணவனை இழந்த ஒரு பெண் இந்த இந்த நிகழ்வுக்கு முன்னால் நின்று துண்டு பிரசுரத்தை விநியோகித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு போகிற ஒருவர் அந்த துண்டு பிரசுரத்தை பார்த்த பின்பு வந்து அவர் அவருக்கு அதுக்கு பிறகு அதுக்குள்ளே போகிறதுக்கு அவருக்கு மனம் வரையில. அது அந்த லீனையை பற்றி அவருடைய நினைவுகள் வந்து சுத்த வெளிக்கிறது. அவர் எப்படி காணாமக்கப்பட்டார், என்ன போனார். இப்போ இந்த சிக்கல் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஒரு மனிதனுடைய கதை. இப்படி இலங்கையில் வந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய தனி கதைகள் வந்து நிறையவே இருக்குது.
Onda.
இந்த கதைக்குள்ளால் செல்லும் சென்று கொண்டு போயிருக்கும் பொலித்தீனிய லீனையை மட்டுமல்ல, இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய கதைகளும் எங்களுக்கு முன்னால் எங்கள் நினைவுகளில் இருக்கிற விஷயங்கள் மீள மீள கொண்டு வந்து அந்த நினைவுகளை நாங்கள் திருப்ப திருப்ப சொல்லி கொண்டு போவோம்.
இந்த எழுத்தை கதை செய்திருந்திருக்கலாம். எங்களோட இருந்தவர்கள் காணாமலாக்கப்பட்டவர்களை பற்றி நாங்கள் யோசிக்கலாம். அவர்களுக்கு என்ன கதை இருந்திருக்கும், அல்லது அவர்களது மரணம் ஏற்படும் பொழுது அவர்கள் என்ன நினைத்திருப்பார்கள், யாரை நினைத்திருப்பார்கள். ஆகவே இந்த இந்த கதைகள் வந்து தனியாக ப இந்த பதினைந்து பக்கத்தில் விழுந்து விடுவதல்ல. இதை தாண்டி பல விஷயங்களை வந்து எங்கள் நினைவுகளை கொண்டு வருகிறது, எங்கள் சான்றோர்களை நினைவு கொண்டு வருகிறது. எனவே இந்த இவருடைய எழுத்தில் உள்ள ஒரு தாக்கம் அதுதான். காதல், அன்பு இந்த விஷயங்களுக்கு கூடாக கூட நாங்கள் கனகதைகளை பார்க்கலாம். இயற்கை காவியாக இருந்தாலும் சரி, முள்ளிவாய்க்கால் போன்ற கதைகளாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த வைரவர் வாய்க்கால் வைரவர், வெள்ளவாய்க்கால் வைரவர், வெள்ளவாய்க்கால் வைரவர் போன்ற அந்த கதைகள், வெள்ளவாய்க்கால் வைரவர் போன்ற கதைகளில் வர அந்த மாந்தர்கள் எல்லாம் நிறைய பேரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அது ஒரு குறியீடாக சொல்லலாம். இந்த மனித மனிதர்களுடைய வாழ்வில் வந்து எல்லாத்தையுமே விட்டு விலகி இருந்தாலும் எங்களுடைய முன்னால் நடக்கிற விஷயங்களை வந்து நாங்கள் மௌனமாக கடந்து செல்ல முடியாது. ஏதோ ஒரு நிலையில் மனிதன் அதுக்கு முகம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். எல்லா விஷயத்திலிருந்து நாங்கள் விட்டு விலகி இருந்து விட முடியாது. என்றால் இந்த கட்டமைக்கப்பட்ட சமூகத்தில் நாங்கள் அவ்வாறாக விட்டு விலகி இருந்து விட முடியாது. எனவே அந்த கதை அதைத்தான் கூறியிருக்கிறது. நான் கனம் இந்த தொடர்பில் கணக்கு கதைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கணும். எனவே நான் விட்டு விடுதலை நினைக்கிறேன். என்னை அழைத்ததுக்கு நன்றி. இவ்வளவு நேரம் எனது உரையை கேட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி பா ஜெயகரன் அந்த உரைக்கும் உங்களுடைய வாசிப்பு அனுபவத்திற்கும் இளங்கோவனுடைய தொடர் எழுத்துக்கள் குறித்த அனுபவத்திற்கும். அடுத்ததாக உரையாற்ற அழைப்பது திருமதி மைதிலி தயாநிதி அவர்களை. கனடாவிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளிலே, குறிப்பாக நூல் வெளியீட்டு நிகழ்வுகளிலே அந்த நூல் குறித்து முழுமையான வாசிப்பு, அது குறித்த கருத்து பகிர்வை முழுமையாக தயார்படுத்தி வந்து வழங்குகின்ற மிக முக்கியமான ஒரு கருத்தாளர், விமர்சகர் என்று நான் எப்பொழுதுமே நினைக்கின்ற ஒருவர் திருமதி மைதிலி தயாநிதி அவர்கள். இலக்கிய உலகத்திற்கு கனடாவிலும் வெளி உலகங்களிலும் மிகவும் அறிமுகமான ஒருவர். அவர் தன்னுடைய வாசிப்பு அனுபவம் பற்றியும் இளங்கோவனுடைய நூல் குறித்தும் கருத்து பகிர்வார்கள்.